நெருப்பிலே தமிழ் செய்து நீசர்கள் முன் போட்டான், தண்ணீரில் தமிழ் செய்து தவித்தவர்கள் வாய்க்கு வைத்தான் என்று உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றுகின்ற முத்தமிழ் அறிஞரை என்னுடைய நெஞ்சிலே நிறுத்துகின்றேன். எல்லா அரசர்களும் போருக்கு செல்வதில்லை, ஆனால் எந்த போரும் தளபதிகள் இல்லாமல் வெல்லப்படுவதில்லை என்று சொல்லுவதை மெய்ப்பிக்கும் வண்ணம் இன்றைக்கு அனைத்து சாலைகளும் ரோமை நோக்கி செல்லும் என்ற சொற்றொடரை உறுதியாக்குகின்ற வண்ணம் சித்தரஞ்சன் சாலையில இருந்து கிளம்பிய ஒரு சூரியன் தமிழகமெங்கும் சென்று மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் இளைஞர்கள், யுவதிகள், பெரியவர்கள், குழந்தைகள் அத்துணை பேரும் ஆரவாரத்தோடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய நாளைய முதலமைச்சர், அரை நூற்றாண்டிற்கு மேலாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையிலே அமர இருக்கின்ற எங்களுடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் ஆசியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு பாராளுமன்ற வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்ற, வாக்குகள் கேட்கின்ற இந்த மிக முக்கியமான கடல் அலை போல திரண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற அண்ணனுடைய ஆசியுடன் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற, நிற்பதற்கு ஒரு இடம் தாருங்கள், இந்த உலகையே அசைத்து காட்டுகிறேன் என்று சொல்லுகின்ற வண்ணம் இந்த தேர்தல் பிரச்சார பயணத்திலே மிக பெரும் வியூகங்களை அமைத்து கழக தொண்டர்களை அரவணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய மாவட்ட செயலாளர்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜே அன்பழகன் அவர்களே, மதிப்பிற்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, அண்ணன் TKS அவர்களே, மத சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களே, கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளே, கழக நிர்வாகிகளே, முன்பாக அமர்ந்திருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, மகளிர் அணியினரே, தேவகோட்டை பகுதியிலே அனைத்து செட்டிநாட்டு அரசர் குடும்பங்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள் பேரறிஞர் அண்ணாவை பார்க்க வேண்டும், விருந்து தர வேண்டும் என்று. ஆனால் அந்த பகுதிக்கு சென்ற பேரறிஞர் அண்ணா நேராக அங்கே செல்லாமல் வைசு மஞ்சுளா அம்மையார் என்கின்ற ஒரு சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த ஒரு பெண்மணியின் இடத்திற்கு தேடி சென்று அந்த இல்லத்திலே விருந்து உண்டாராம். அதுபோல இன்றைக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் இந்த பகுதியிலே இருக்கின்ற கண்ணகி நகரை சார்ந்த மற்றும் இந்த தொகுதியிலே இருக்கின்ற மக்களை தான் நேரிலே சென்று பார்க்க வேண்டும், தேடி சென்று அவர்களிடம் தன்னுடைய எண்ணங்களை திட்டங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்ற தளபதி அவர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பு என்பது என்னுடைய வாழ்நாளில் நான் மறக்க முடியாத வாய்ப்பு.
யானை தானே வந்து உனக்கு மாலை போடுகிறது என்று என்னுடைய அப்பாவிற்கு அவர் மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது, பேரறிஞர் அண்ணாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்த்தினாராம். அந்த வகையிலே எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய தலைவர் தளபதிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இங்கே முதலில் பதிவு செய்கின்றேன். பேரன்பு மிக்க வாக்காளர் பெருமக்களே, இந்த பகுதியை சார்ந்த மகளிரே, உடன்பிறப்புகளே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகின்ற செய்திகள் இரண்டுதான். இன்றைய தினம் மத்தியிலே நடைபெறுகின்ற பாசிச மோடி அரசை தூக்கி எறிய வேண்டும் என்ற முனைப்போடு இந்தியாவிலே முதல் உரிமை குரல் கொடுத்திருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர்தான். அதற்கான உரிமை போராக அவர் முன்னெடுத்திருக்கின்ற இந்த போரிலே அனைத்து 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் என்பதற்கு உறுதியான அத்தாட்சியாக பெரும் எழுச்சியோடு நீங்கள் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். எனக்கு முதல் முதலாக thamizhachi thangapandian என்கின்ற பெயரை தலைவர் கலைஞர் வைத்தது நம்முடைய தலைவர் அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்திய இளைஞர் அணியின் 25வது வெள்ளி விழா மாநில மாநாட்டில் திருநெல்வேலியிலேதான். அதற்கு அடுத்த மிகப்பெரிய வாய்ப்பாக இதனை கொடுத்திருக்கின்ற அவர்கள் அதனை ஒரு பேராசிரியையாக, ஒரு கவிஞராக, ஒரு படைப்பிலக்கியவாதியாக பல்விதமான அந்த பர்சனாலிட்டி என்கின்ற ஒன்றை முன்வைத்து வழங்கியிருக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாய்ப்பு என்பது உள்ளபடியே மகிழ்ச்சி என்றாலும், அருமை தாய்மார்களே, பெண்களே, இங்கே கூடியிருக்கின்றவர்களே, உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன், நான் உங்கள் வீட்டு பெண். நீங்கள் நினைத்தால் என்னுடைய அழைப்பு மணியை அடித்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அணுகலாம். இந்த தொகுதிக்கு உட்பட்ட நீலாங்கரையிலே, ராஜா நகரிலே வசித்து வருகின்றேன். எந்த கணமும் உங்களுக்கான என்னுடைய வீட்டு கதவுகள் திறந்து இருக்கும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. அடுத்ததாக தலைவர் தளபதி அவர்கள் மிகுந்த முனைப்போடும் கவனத்தோடும் அனைத்து பொருளாதார வல்லுநர்களையும் கலந்து கொண்டு அனைத்து தரப்பினர்களையும் உள்ளடக்கிய ஒரு அறிக்கையாக விவசாயிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், பெண்கள், மிக குறிப்பாக ஒரே ஒரு அறிக்கையை இங்கே பெண்கள் பெருமளவில் இருப்பதால் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இது உரிமைக்கான அறிக்கை. கூளை கும்பிடு போட்டு வலியுறுத்துவோம், முன்னிறுத்துவோம் என்கின்ற அறிக்கை அல்ல நம்முடைய கழகத் தலைவர் தந்திருப்பது. அவர் உறுதி தந்திருக்கின்றார். பாலியல் வன்கொடுமையிலே பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளம், அவர்தம் பெயர், அவர்தம் புகைப்படங்கள் ஏதாவது இந்த சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற வலைதளங்களில் வெளியிடப்படுகின்ற இந்த கொடுமையை தடுப்பதற்கான சட்டத்தை கொண்டு வரும்படி மத்திய அரசிடம் நாங்கள் கேட்டு பெறுவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருக்கின்றார்.
இந்தியாவெங்கிலும் பெரும் கவனத்தையும் புகழையும் பெற்றிருக்கின்ற நம்முடைய தேர்தல் அறிக்கையை முன்வைத்து பல இடங்களிலும் நான் சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாலும் இன்றைய தினம் பெண்களுக்கு பாதுகாப்பும் உறுதியும் நம்பிக்கையும் தருகின்ற அந்த வாக்குறுதிகளை தந்திருக்கின்ற அறிக்கை இது என்பதை முன்வைத்தும் உங்களுக்காக குறிப்பாக இந்த தொகுதியிலே குடிநீர் தட்டுப்பாடு என்கின்ற ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருப்பதாக அறிந்தேன். மக்களே, பெரியோர்களே, மறந்துவிட வேண்டாம். கடல் நீரை குடிநீர் ஆக்குகின்ற அந்த முதல் திட்டத்தை நெமிலியில் முதல் கடல் நீரை குடிநீர் ஆக்குகின்ற அந்த திட்டத்தை 2010ஆம் ஆண்டு கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அதன் பயனாக 100 மில்லியன் லிட்டர் குடிநீர் நம்முடைய பகுதி மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக அண்ணன் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய பெருவாரியான அந்த ஆதரவோடு நாங்கள் செல்லுகின்ற பொழுது இரண்டாவது கட்டமாக இன்னொரு வாட்டர் டீசானிடைசேஷன் பிளான்ட் அமைக்கப்படும் என்பதை தலைவர் தளபதி அவர்கள் உறுதியாக அவர்களுடைய ஆசையோடு உங்களிடையே நான் தெரிவிக்கின்றேன். மிக முக்கியமாக நம்முடைய தலைவர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுதும் மேயராக இருந்த பொழுதும் இந்த போக்குவரத்து நெரிசலை, சென்னை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரமாக இருந்ததை மாற்ற வேண்டும் என்கின்ற உறுதியோடு அமைத்திருந்த மேம்பாலங்களை அறிவீர்கள். அவருடைய காலகட்டத்திலேயே மிக உறுதியான ஒரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டு திருவான்மியூரிலே இருந்து வேளச்சேரி வழியாக செல்லுகின்ற இந்த மாமல்லபுரம் வரை செல்லுகின்ற பறக்கும் ரயில் நிலையம் தொடங்கப்பட்டது. பின்னால் வந்த அதிமுக அரசால் அது கைவிடப்பட்டது. மறுபடியும் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடன் அந்த திட்டம் முன்னெடுக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் வீட்டு பெண்ணாக தலைவர் தளபதியினுடைய ஆசியுடனும் வாழ்த்துக்களுடனும் இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகின்ற எனக்கு பாராளுமன்ற தேர்தலிலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பதற்கு உங்களுடைய ஆதரவையும் மேலான நல்லெண்ணத்தையும் நம்பிக்கையையும் வேண்டி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னையும் கழகத் தோழர்களையும் முன்னணி கட்சியினரை சார்ந்த அத்தனை தோழர்களையும் அவரவர் சின்னத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய மேலான ஆதரவை வேண்டுகின்றேன். நன்றி.